திருச்சிற்றம்பலம். ஹர ஹர பார்வதி பதே, ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். தாரமற்கொன்றையோ சண்பக மாலையோ சாத்தும் தில்லை ஊரர்தம்பாகத்து உமை மைந்தனே, உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே, காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. திருச்சிற்றம்பலம். தில்லை கூத்த பெருமான் திருவடிகளை சிரமேற்கொண்டு குருமகா சன்னிதானங்கள் பொற்பாதம் பணிந்து, அடிய பெருமக்கள் பொற்பாதம் பணிந்து, இன்றைய அபிராமி அந்தாதி சிந்தனையிலே நமக்கு சென்ற வாரம் 47வது பாடலை நம்ம பார்த்தோம். வாழும்படி ஒன்று கண்டு கொண்டேன், மனத்தே ஒருவர் விழும்படி அன்று வெல்லும்படி அன்று, வேலை நிலை ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கிறதே என்பதான ஒரு அருமையான பாட்டு. இந்த வாழ்வு மேலான ஒரு இன்ப வாழ்வு வாழும்படியாக, மேலான ஒரு வாழ்வு வாழும்படியாக ஒரு பரம்பொருளை திருவருளால் பெற்ற ஞானத்தை கொண்டு அறிந்து கொண்டேன். அது மனத்தினால் ஒருவர் விரும்பி தியானிக்குமாறு உள்ளது அன்று, இந்த வாயினால் இப்படி இருக்கிறது என்று சொல்வதற்கும் அன்று. அந்த பாட்டில் அவ்வளோ அழகாக சொல்றார். கடல் ஏழும் உலகேழும் பெரிய மலைகள் எட்டும் அணுகாமல் இரவையும் பகலையும் முறையாக செய்யும் அந்த சுடர்களாகிய சந்திர சூரியருக்கு நடுவே அமைந்து விளங்குதல் என்பதாக அங்கே சொல்லப்பட்டது. 47வது பாடலிலே அந்த சுடர்கிறதே என்பதாக அங்கே நிறைவு செய்தார் அபிராமிப்பட்டர். அதிலிருந்து இப்போ ஆரம்பிக்கிறார் பாருங்க. சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடி குன்றில் ஒன்றி படரும் பரிமள பச்சை கொடியை பதித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்து இமைப்போது இருப்பார் பின்னும் எய்துவரோ குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே. அருமையான ஒரு பாடலை அமைத்து கொடுத்திருக்கிறார். இறைவன் எம்பெருமான் எப்படி இருக்கிறாராம்? அழகான மலை போல இருக்கிறார்.
அழகான ஒரு பெரிய மலை, அதில் ஒரு பிறை அப்படியே சுடர்கின்றதாம். அந்த மலையில் பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய ஒரு கொடி படர்ந்திருக்கிற. நிறைய பேர் இதை அப்படியே அழகாக சொல்லுவாங்க. ஏன்னா இறைவன் மலையே சிவமாக சொல்வது, இன்றைக்கும் திரு அண்ணாமலையே சிவமாக சொல்வது, கைலாய மலையே சிவமாக சொல்வது. கைலாய மலையெல்லாம் போனீங்கன்னா அங்கே எங்கேயும் கோயிலெலாம் தேடி பார்க்காதீங்க, இந்த மலைதான் சிவம் அப்படிம்பாங்க. திருவண்ணாமலையிலையும் போனால் அந்த மலையே சிவமாக வைத்து நாம் என்னைக்கு வழிபாடு செய்கிறோம். அதை போல இங்கே சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடி குன்று, ஒரு பெரிய மலை, அதில் ஏராளமான பச்சை பசேன்னு இருக்கக்கூடியதான ஒரு நிறைய, இப்போ எப்படி ஒரு குன்று ஒரு மலைனா எப்படி இருக்கும், நிறைய மரங்கள் பழங்கள் படர்ந்திருக்கும். இங்கே அம்மை எப்படி இருக்கிறாளாம், மலை போன்ற அந்த இறைவன் மேனியிலே பச்சை பசேல் என்ற ஒரு கொடி படர்வது போல இருக்கிறாளாம். துன்றும் சடைமுடி குன்றில் ஒன்றி படரும். அம்மை வேறு இறைவன் வேறு அல்ல, பிரியாதவள், பாகம் பிரியாதவள், இங்கே ஒன்றி இருப்பவள். இது தாதான்மிய சம்பந்தம் என்று சொல்லக்கூடியதான ஒன்று, இறைவனும் இறைவியும். அதை இந்த வார்த்தையில ஒன்றி படரும் பரிமள பச்சை. அம்மை எப்படி இருக்கிறாளாம், பச்சை கொடி போல ஷியாமலா. நமக்கு சகஸ்ரநாமம் அதை ரொம்ப அழகாக அம்மையை ஷியாமலாவாக சொல்லக்கூடியதாக இருக்கிறது. சரி, இந்த அம்மையை எப்படி சொல்றார் இந்த அபிராமி பட்டர்? இறைவனோடு ஒன்றித்து இருக்கும் இந்த அம்மை, அந்த அம்மையை தியான பொருளாக ஆக்க வேண்டும். பரிமள பச்சை கொடியை பதித்து, எங்க நெஞ்சில் பதித்து, அப்ப தியான பொருளாக இந்த அம்மையை கொண்டு வர வேண்டும். இறைவனோடு கூடிய அம்மையை. அது அந்த வார்த்தையிலே சொல்றார், இறைவனை மலையாக்கி அந்த மலையிலே படரும் கொடியாக அம்மையை சொல்லி, அப்படிப்பட்ட அம்மை இங்கே தியான பொருளாக நெஞ்சிலே வரணும். இது கொஞ்சம் கஷ்டமான ஒன்று தான். நிறைய பேர் இன்றைக்கி தியானம் பண்ணுவோம், அவங்கவுங்க வசதிக்கு தகுந்தாப்புல பண்ணுவோம். ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் அப்படின்றதெல்லாம் பண்ணுவோம். ஆனால் இவருக்கோ சதா காலமும் அம்மையின் நினைவு, சதா காலமும் அம்மையே நினைச்சிட்டு இருக்கார். இதெல்லாம் மேலான ஒரு நிலை என்று சொல்லலாம்.
அப்படிப்பட்ட நிலையை நாமும் அடைய வேண்டும் என்று தான் இந்த அருளாளர்களை நமக்கு இந்த பாடல்களை தந்திருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை. இந்த பாடல்களை படிக்க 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 ஆகா, இப்படி ஒரு தியான பொருளை நாம் கொண்டு வர வேண்டும், தியான நிலையிலே இருக்க வேண்டும். அந்த தியான நிலையிலே இருந்தால், அம்மையோடு இருந்தால் என்ன பலன் கிடைக்குன்றதை இந்த பாட்டில் நமக்கு சொல்கிறார். அப்போ இந்த நெஞ்சில் தியான பொருளாக கொடியை பதித்து நெஞ்சில் அப்படிங்கிறார். அப்போ நெஞ்சில்ன்றது மனம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இதயஸ்தானம் இங்கே மனம்னு வச்சுக்கலாம். மனம் என்ற ஒன்று நமக்கெல்லாம் இருக்குது, கரணங்களில் ஒன்றாக இருக்குது அந்த கரணம். இந்த மனதை அடக்கிறதுன்றது எவ்வளவு கஷ்டமானது. அல்லது மனதில் ஒரு பொருளை கொண்டு வந்து இருத்துறது, 5 நிமிஷமாக 10 நிமிஷமாக அசையாமல் அப்படியே நினைக்கிறதுன்றது எவ்வளோ ஒரு கஷ்டமான காரியம் என்பது எல்லாருக்குமே தெரியும். ஒன்றும் வேண்டாம், இந்த புஸ்தகத்தை எடுத்து நம்ம இன்னைக்கு ஆடி வெள்ளியாக இருக்குது, அபிராமி அந்தாதி 100 பாட்டையும் படிச்சுட்டு தான் எந்திரிக்கணும். விளக்கை பொருத்தி வச்சு உக்காந்துட்டோம், பாட ஆரம்பிச்சிட்டோம். தொடர்ச்சியாக பாட முடியும்? ஒரு 10 பாட்டு 15 பாட்டு பாடிக்கிட்டு இருக்கும்போது இங்கிட்ட ஒரு ஃபோன் அடிக்கும், இங்கிட்ட ஒரு ஆள் வருவாங்க, எத்தனை எத்தனை இடையூறுகள் வருது பாருங்க சாதாரணமாகவே. இப்போ கண்ணை மூடி அப்படியே தியானத்தில் உக்காந்தா அப்போ மாறாத நினைவு அந்த அம்மையே. அதுவும் எப்படிப்பட்ட நினைவு கொண்டு வர்றார்? நல்ல அழகான குன்று, அதில் ஒரு பிறை, அதில் அப்படியே அம்மை பச்சை கொடியாக இருக்கக்கூடிய நிலை, இதெல்லாம் தியான பொருளாக கொண்டு வாங்கங்கிற. இதுக்கெல்லாம் முடியும். ஏன்னா முடியாதுன்ற சொல்லலாம் கிடையாது. இந்த பிறவி நமக்கு உடம்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த உடம்பெடுத்த பிறவியே எது என்றால் இறைவனை துதித்து வணங்குதல் தான். அந்த துதித்து வணங்குதல் என்பது வெளியே போய் போய் வணங்குறதுன்றது முதல் நிலை. அந்த வெளியே போய் கண்ட இறைவனை உள்ளுக்குள்ள பதிய வச்சு அப்படியே தியான பொருளாக்குறதுன்றது மேலான நிலை. அந்த நிலையிலே உள்ளவர்கள் நமக்கு இங்கே சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ இதை முதல்ல ஒரு அடிக்கடி போகணும் கோயிலுக்கு, அம்மையை பார்க்கணும், வழிபாடு செய்யணும். அப்படி வழிபட்டு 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 உள்ளத்திற்குள் இருத்த வேண்டும். அந்த உள்ளத்திற்குள் தியான பொருளாக இருத்திய அந்த பொருளை அப்படியே சதா காலமும் அப்படியே நிறுத்தணும், நிறுத்தணும். இந்த இடத்துல அதைத்தான் சொல்ற, பதித்து நெஞ்சில் அப்படிங்கிறார். அந்த பதிய வைக்கிறது மாறாம. அப்படி பதிய வச்சா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத அடுத்த 4 வரியில அழகா சொல்றார். அப்ப அந்த மாதிரி ஒரு நிலை, தியான நிலை நாம் பெற வேண்டும். இது கொஞ்ச நாள்லாம் வராது, நிறைய நாள். பல்லூழிக்கால மரணை அச்சிக்கில் சற்றே ஞானம் நிகழும் அப்படின்பாங்க. அப்போ அந்த பல்லூழிக்காலம் என்றது மீண்டும் மீண்டும் மீண்டும். இது ஏன் அப்படின்னா, இப்போ சாதாரணமாக கோவிலுக்கு வெளியே போகிறதுன்றது, வெளியே போய் கும்பிடுறது அப்படின்றது சாதாரணமாக இடைவிடாமல் செய்யலாம், செய்துக்கிட்டே இருக்கலாம். அது ஒன்றுமே நமக்கு ஒரு துன்பம் என்பது வராது, அதில் இடர்பாடுகளும் வராது. ஆனால் வெளியே போய் கண்ட அந்த மூர்த்தத்தை உள்ளுக்குள் இருத்தி அப்படியே அமர்ந்து அப்படியே உட்கார்ந்து அது தியான பொருளை ஆக்கும்போது தான் அது என்ன துன்பன்றது நமக்கு தெரியும். நம்மளால் இருத்த முடியாது. இந்த மனம் என்பது ஏற்கனவே ஏராளமான பதிவுகளை உள்ளே கொண்டு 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 நெஞ்சமானது கனத்து போயிருக்கு. அது நெஞ்ச கன கல்லும் நெகிழ்ந்து உருக அப்படிம்பார். அதை கனண்டு கனண்டு நிறைய இப்போ இந்த ஒரு பிறவி இல்லை, எத்தனையோ பிறவியில் வரும்போதெல்லாம் இந்த மனம் என்பது உண்டு. அப்போ அத்தனை பிறவி வாசனையும் அங்கே இருக்கும், எல்லா நினைவுகளும் அங்கே உட்கார்ந்துருக்கும் உள்ளுக்குள்ளே. அப்போ அது அப்படியே சேர்ந்து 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 இறுகி போயிருக்கும். இந்த இடத்துல இப்போ நம்ம வழிபாடு செய்கிற இந்த மூர்த்தம் அல்லது அம்மை இவளை கொண்டு வந்து இங்கே தியான பொருளாக வைக்கிறோன்னா ஏற்கனவே உள்ளே இருக்கு ஒரு பெரிய இதாக. அதோடு இதை வைக்கும்போது கொஞ்சம் அதிகமான நேரமோ அல்லது ஆழ்ந்து சிந்தித்தலோ கடினமான ஒன்றாக இருக்கும். இவ்வளோதான். அதுக்காகத்தான் நம்முடைய அருளாளர்கள் இப்படி நாம் வழிபாடு செய்ய ஆரம்பிக்கும் போது முதல்ல ஒரு 5 நிமிஷம், அப்புறம் ஒரு 10 நிமிஷம், அப்புறம் ஒரு 15, இப்படியாக கொண்டு வாருங்கள். அல்லது நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் மனதிற்குள் நினைந்து கொண்டு செய்யுங்கள். இது ரொம்ப எளிமையானது. ஒரு இடத்துல உட்காந்து நிதானமாக சிந்திக்கணும் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம் அது. ஏன்னா அப்படியே அசையாமல் மனதையும் உடலையும் மனதையும், உடம்பையும் வைக்கணும், மனதையும் வைக்கணும், அது ரொம்ப கஷ்டம். அதை விட நாம் செய்கிற செயல்கள்லையே என்னென்ன வேலை பார்க்குறோமோ அதுலேயே ஈடுபடும் போது மனத்தை மட்டும் இங்கே ஓரிடத்தில் இருத்துதல், இது கொஞ்சம் வரும். இது ஒரு பயிற்சியில் நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வரக்கூடியதாக. அப்படி பயிற்சி பண்ண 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 வேண்டாத எண்ணங்கள், தீய நினைவுகள் இவெல்லாம் நம்மளை விட்டு வெளியே தானாகவே டாட்டா காமிச்சிட்டு போயிடும். அதனால தான் நம்ம வேலை பார்க்கும்போது இந்த திருமுறைகளை கேளுங்க, நல்ல விஷயங்களை கேட்டுக்கிட்டே இருங்க. மீண்டும் மீண்டும் காது வழியாக செல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் அத்தனையும் உள்ளுக்குள்ளே வந்து பதிவாக பதிவாக ஏற்கனவே ஒரு டன் கணக்கில் பதிவு இருக்குது, அதெல்லாம் நீங்கி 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 நல்ல எண்ணங்கள் பதிவாகிவிடும். இதெல்லாம் ஒரு பயிற்சியில் கொண்டு வரணும். இந்த அருளாளர்கள் அப்படி பயிற்சி பண்ணி தான் இந்த பிறவியில் அபிராமி பட்டர் இப்படி ஒரு நிலையில் இருந்தார். சதா காலமும் அம்மையோடு ஒன்றித்த நிலையில் இவர் இருந்தார். அந்த நிலைக்கு தான் நம்மளை இப்போ கொண்டு வர்றாரு. அம்மை எப்படி இருக்கிறார்? ராஜராஜேஸ்வரியாக பச்சை கொடியை போல இருக்கிறார். இந்த ராஜராஜேஸ்வரி சிவப்பு வண்ணம், ஆனால் இங்கே இறைவனோடு ஒன்றி இருக்கும்போது பச்சை கொடியை போல இங்கே அப்படியே ஒட்டி கொண்டு இருக்கிறாள். அந்த மலை மேலே எப்படி பச்சை கொடி படர்ந்திருக்கிறதோ அது போல அழகாக இருக்கிறாளாம் அம்மை. இந்த அம்மையை நமக்கு சகஸ்ரநாமமும் ரொம்ப அழகாக சொல்ற, அதையும் சொல்றா பாருங்க. சடைமுடி குன்றில் அந்த ஜடாமுடி எப்படி இருக்கு? ஒரு குன்று மாதிரி இருக்கு, காடு மாதிரி இருக்கு, அடர்ந்த காடு. அதில் படரும் பரிமளம், பரிமளம் என்னால் நன்றாக சுகந்த வாசம், திவ்ய கந்தாத்யாயை நம்ம சகஸ்ரநாமம் அழகாக சொல்கிறது. திவ்ய கந்தாத்யா, கந்தம்னா நறுமணம், நறுமணம் கொண்ட அம்மையாக. அந்த நறுமணம் எது? அந்த பரிமளம் எது? ஞானம் தானே. ஞானத்தை அங்கே அருமையான வாசமாக கொண்டவள் அம்மை என்பதுதான் அங்கே சொல்லப்படக்கூடும். இப்போ இந்த திருவுருவம், இந்த இறைவன் இறைவி, அந்த ரெண்டு வரியில சொல்றது என்னது? சுடரும் கலைமதி துன்றும் ஜடைமுடி, ஜடாமுடி எல்லாம் பெரிய காடு மாதிரி இருக்கு, அது அந்த குன்று. அதில் ஒன்றிப்படரும் பரிமள பச்சை கொடி என்று சொல்வது. அப்ப இந்த இறைவன் அம்மை அப்பனான அந்த திருவுருவம் ஞானமே வடிவான பரிமள கந்தமயமான இறைவன். இந்த இறைவனை நமக்கு தியான பொருளாக ஆக்க வேண்டும். இந்த வானத்தில் இருக்கும்போதாவது சந்திரன் தேஞ்சிட்டு வளர்ந்துட்டு இருக்கும். இறைவனுடைய ஜடாமுடியில் இருக்கும்போது தேய்வதும் இல்லை வளர்வதும் இல்லை, நிரந்தரமாக அப்படியே. இது ஒரு மேலான ஒரு நிலை. தேய்வதும் வளர்வதும் என்பது இந்த சந்திரனுக்கு வானத்திலே நிகழ்க்கும், அது ஒரு சாபம் என்று கூட சொல்வார்கள். ஆனால் இறைவனுடைய அருகிலே வந்தபோது, அதாவது ஞானமயமான ஜடாமுடியில் இருக்கும் பேறு பெற்றதால், ஞானமயமான. இப்போ சந்திரன் என்னது? மதி, அறிவு. இது அறிவு தானே. அப்போ இந்த ஞானம் என்ன, இந்த ஞானம் என்ன? இது மாறாத ஞானம், சத்து நிலைத்த தன்மை. இது மாறும் அறிவு, தேய்வதும் வளர்வதுமான மாறுகின்ற அறிவு. இது இந்த ஜடாமுடியில் அமர்ந்த போது இங்கே மாறாத தன்மை பெறுகிறது அப்படின்றத அழகா அங்கே சொல்றார். அப்போ அப்படிப்பட்ட ஒரு அருமையான தியான பொருளாக அம்மையப்பனாக சுடரும் கலைமதி துன்றும் ஜடைமுடி அந்த குன்று அதில் ஒன்றி படரும் பரிமள பச்சை கொடி. எவ்வளோ ஒரு அழகான ஒரு தோற்றம் பாருங்களேன். இதை கொஞ்சம் அப்படியே மனசுக்குள்ள நினச்சி பார்த்தாலே சந்தோஷமா இருக்கும். அழகான கெட்டப். இப்போ இந்த கெட்டப்பை மனசுக்குள்ள தியான பொருளாக மாற்றுங்க அப்படிங்கிறார். ஏன்னா இதனுடைய பொருள் ஆழங்கால் பட்டது. இறைவனோடு ஒன்றிய அம்மை, சத்தான இறைவன், சித்தான அம்மை, சத்து சித்து பொருள், பேரானந்தம் தரும் பொருள். யாருக்கு? உயிர்களாகிய நமக்கு. இந்த உயிர்கள் இந்த இறைவனை இந்த கெட்டப்பில் உள்ளத்திற்குள் கொண்டு வந்தால் மேலான நிலையை அடையலாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறார். இப்போ சாதாரணமாக நினைக்கிறது வேற, ஆழ்ந்து தியான பொருளாக நினைக்கிறது வேற. ஞாபகம் வச்சுக்கோ. சாதாரண மனசுக்குள்ளே ஒரு நிமிஷம் அப்படியே ஒரு ஃப்ளாஷ் லைட் மாதிரி அடிக்கும், அது வேற. ஆனால் இங்கே தியான பொருளாக சொல்கிறார், தியான பொருளாக்குங்கள் என்று சொல்கிறார். பதித்து, பதிய வைத்தல், அதுதான் மேலான ஒரு நிலை. அந்த பதித்து எங்க? நெஞ்சில், நெஞ்சில் பதித்து. அப்படி பதிய வைத்து தியானம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்றால் இடரும் தவிர்த்து. இடர் என்றால் துன்பம். அப்ப துன்பங்களுக்கெல்லாம் நமக்கு ஒரு எண்டு பாயிண்ட், முடிவு வரணும் அப்படின்னு நம்ம நினச்சா இந்த தியான பொருளை மனசில் கொண்டா இதை அப்படியே கொண்டு வந்திருக்கு. இடரும் தவிர்த்து இமைப்போது இருப்பார். ஒரு கண் இமைக்கிற நேரம் கூட இல்லாமல் அப்படியே முழுக்க மாணிக்கவாசகர் அத்தனை சொல்ற, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான். அப்போ அவருடைய நிலை எப்படின்னு நம்ம அந்த வார்த்தையிலேருந்தே பார்த்துக்கலாம். இவரும் அப்படிப்பட்டவர் தான். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான். அப்போ இமைக்கிற கணங்கூட விட்டு நீங்காத அந்த தன்மை.
இடரும் தவிர்த்து இமைப்போது இருப்பார். அப்படி இருந்தார்கள் என்றால் பின்னும் எய்துவரோ? இப்படி ஒரு நிலை அவர்களுக்கு வந்துவிட்டது என்றால் அவர்களுக்கு பின்னும் எய்துவரோ? எதை என்றால் குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே. எப்படிப்பட்ட உடம்பு அப்படின்றத அழகா சொல்றார். கொடல் குடரும் கொழுவு நினம் குருதி இரத்தம் இவ்வளவும் சேர்ந்த இந்த குடிசை, குரம்பை குடிசை. இந்த குடிசை மீண்டும் நமக்கு கிடைக்குமா? கிடைக்காது. அடைவார்களா? வருவார்களா? பின்னும் எய்துவரோ? என்ன தியான பொருளாக வைத்திருப்பது எது? மேலான ஞானமே வடிவான பரம்பொருள். அதனோடு ஒன்றித்து இயைந்துள்ள கருணையின் வடிவான அம்மை, பச்சை நிறம் கொண்ட அந்த அம்மை, ஷியாமளாவாக உள்ள அம்மை, இந்த இரண்டு. அதோடு அங்கே ஜடாமுடியிலே இருக்கும் அந்த மதி சந்திரன், அவன் தேய்ந்தும் வளர்ந்தும் இருப்பவன் இங்கே நிரந்தரமாக அப்படியே சத்தாக உட்கார்ந்துருக்கான். இதை போல தன்மை நமக்கும் கிடைக்கும். மீண்டும் ஒரு உடல் எடுத்தல். உடல் எடுத்தல் என்பது தானே பிறவி. அந்த பிறவி என்பது என்ன? இந்த உடம்பை பார்த்தாலே இன்னைக்கு உடம்புன்றது பெரிய காரியமாக இருக்குது. அது நல்லா ஓடிக்கிட்டே இருக்கிற வரைக்கும் நல்லாயிருக்கும். ஏதோ ஒரு துன்பம் உடம்பில் வரும்போது தான் ஏன் வந்தது, எதுக்கு வந்தது, எவ்வளோ ஆராய்ச்சி, அப்புறம் அதுக்கு ஒரு சரி பண்ணுறதுக்கு எவ்வளவு எவ்வளவு ட்ரீட்மெண்ட்டு. அப்போ தான் நம்ம யோசித்து பார்ப்போம், ஆகா இவ்வளவு தவறு செஞ்சதுனால இந்த உடம்புல இவ்வளவு பிரச்சனை, இப்போ இதை இனிமேல் சரி பண்ணி முதல்ல மாதிரி வருமானா வராது, ஏதோ கொஞ்சம் ஒட்டு போட்டு வச்சு மிச்ச காலத்தை ஓட்டலாம். அப்படிப்பட்ட குடல் கொழு குருதி தோய்ந்த உடம்பு, முடை நாற்றம் எடுக்கும் உடம்பு, எதற்கும் பயன்படாத உடம்பு. ஆனால் இங்கே அம்மை அப்பனான மேலான பரம்பொருளை தியான பொருளாக நாம் நினைப்பதற்கும் இந்த உடம்பு தான் பயன்படுகிறது. இந்த உடம்பை வச்சு நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கு மீண்டும் மீண்டும், அதாவது மரணத்தை நோக்கி செல்லும் அன்பர்களே, என்னை நோக்கி வாருங்கள், உங்களுக்கு மரணமில்லா பெருவாழ்வு தருவேன் என்று சொல்லாமல் சொல்லும் அந்த தட்சிணாமூர்த்தி கோலம் கொண்ட இறைவன், தென் திசை நோக்கிய இறைவன். அப்ப அந்த மரணத்தை நோக்கி செல்லுதல் என்பது மீண்டும் ஒரு ஜனனம். அந்த ஜனனம் என்பது உடலை எடுத்தல், மீண்டும் ஒரு உடல், வாதனை, துன்பம். அந்த துன்பம் இல்லாத மரணமில்லாத பெருவாழ்வு நமக்கு வேண்டும் என்றால் தியான பொருளாக இந்த அம்மையை கொண்டு வந்தாலே போதும். அப்ப அம்மையை தியானித்தால் அழியாத பேரின்ப வாழ்வு, மரணமில்லாத பெருவாழ்வு அடையலாம் என்று அருமையான ஒரு பாடலாக்கி இங்கே அமைத்து கொடுத்திருக்கிறார். யார் அம்மையை உள்ளத்திற்குள்ளே தியான பொருளாக கொள்கிறார்களோ அந்த பக்தர்களுடைய மனத்தையே தனக்கு பிடித்தமான இடமாக கொண்டு எப்படி இருப்பாளாம்? அன்னப்பட்சி போல இருப்பாளாம். இதை சகஸ்ரநாமத்தில் வருது. 372வது சகஸ்ரநாமத்தில் பக்த மானச ஹம்சிகா, மானதத்தில் மனத்தில் வைத்து எந்த ஒரு பக்தன் விருப்பத்தோடு வழிபாடு வணங்கி வழிபாடு செய்கிறார், ரொம்ப விருப்பமா. ஏன்னா மனதால் வணங்கக்கூடிய அருளாளர்கள் எத்தனையோ பேர் இன்னைக்கு இருக்கிறாங்க, வாழ்ந்து கொண்டு இருக்கிறா, வாழ்ந்தவர்கள். அபிராமிப்பட்டவர் வாழ்ந்தவர், வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். நம்ம தாயுமான சுவாமிகள் மனதுக்குள்ளேயே தானே நினைத்தார். அதனால தானே இவர் திருச்சிராப்பள்ளியில் இருக்கும்போது அங்கே திரு ஆனைக்கா அகிலாண்டேஸ்வரி அங்கே நடந்த நிகழ்ச்சி இங்கே இவருக்கு தெரிஞ்சது. ஏன்னா அகிலாண்டேஸ்வரியை விட்டு பிரியாமல் இருக்கிறார், மனதளவில் விட்டு பிரியாமல் இருக்கிறார். அந்த மாத்திரத்தில் இவருக்கு அங்கே அவளுடைய பாவடையில் தீ பிடிக்குது. இவர் உடனே பக்கத்தில் இருக்க பேப்பரை எடுத்து கசக்கி போடுறார். அப்போ மனதிற்குள்ளே தியான பொருளாக கொண்டவர்கள் இவர்கள். சதா காலமும் அம்மையை அப்படி யார் இருக்கிறார்களோ அந்த உள்ளத்திலே அம்மை எப்படி இருப்பாளா? அன்னப்பட்சி போல இருப்பாளாம். அன்னம் எங்கே இருக்கும் என்றால் தெளிந்த நீர், நல்ல நீர், நல்ல சுத்தமான நீர், தெளிந்த நீர், அங்கே தான் அன்னப்பட்சி இருக்கும்பாங்க. அப்போ இந்த மனம் அப்படி தூய்மையான அம்மை வந்து உக்காந்துட்டானா தீய எண்ணங்களுக்கு இடமில்லை. அந்த நாமாவளி அதைத்தான் சொல்லுது, இந்த பாடலும் அதைத்தான் சொல்லுது. முழுக்க முழுக்க இறைவனோடு கூடிய அந்த அம்மை. இந்த பாடலில் இன்னும் ஒரு படி மேலாக அந்த சடைமுடி குன்றில் ஒன்றிப்படரும் பரிமள பச்சை கொடி. அப்போ அந்த இறைவனோடு கூடி ஒன்றித்து இருக்கும் அம்மை, அவளை நெஞ்சில் தியான பொருளாக கொண்டால் அப்போ அந்த அம்மை அப்பனாக இருக்கும் அந்த கோலத்தை நெஞ்சில் தியான பொருளாக யார் கொண்டு வருகிறார்களோ அவர்களுக்கு உள்ளத்தில் தீய எண்ணங்கள் என்பதே கிடையாது. ஏற்கனவே பதிவில் இருந்தாலும் அது அத்தனை டெலீட் ஆயிரும். இல்லை ஃபோனில் டெலீட் ஆகுது இல்லை மொத்தமாக, அது மாதிரி டெலீட் ஆயிரும்.
இப்போ இந்த காட்சி மட்டும்தான் பதிஞ்சிருக்கும். அப்போ அப்படிப்பட்ட தெளிந்த நீரோடை போல உள்ள உள்ளத்தை பக்தர்களின் உள்ளத்திலே அன்னம் போல நிலவுபவள், அதுதான் பக்தமானச ஹம்சிகா. இன்னும் யார் அந்த பக்தர்களுடைய உள்ளம் இப்போ எப்படி இருக்கு? முழுக்க அம்மையின் நினைவாக இருக்கு, அம்மையே நினைத்து கொண்டிருக்கிறார். அப்படி அந்த உள்ளமாகிய அந்த மயில், இப்போ மயிலுக்கு ஒப்பிட்டு சொல்கிறாரு இன்னொரு இதில், அதிலே சொல்கிறார் சகஸ்ரநாமாவளியிலேயே, இவள் எப்படி இருப்பாளாம்? இந்த மயில் நல்ல மேகக்கூட்டங்கள் நெருங்கி குளிர்ச்சியான ஒரு நேரம், மேகம் கரு கரு கருன்னு சூழ்ந்து வருதுன்னு வைங்களேன், இந்த மயில் என்ன செய்யும்? பார்த்தோன்னே ஆடும் பாருங்க. இப்போ எந்த பக்தன் தன்னுடைய உள்ளத்திலே அம்மையை இருத்தி நினைந்து மயில் போல இருக்கக்கூடிய உள்ளமா, அந்த மயிலுக்கு அம்மை எப்படி வருவாளாம்? மேகம் போல வந்து இன்பத்தை தந்துட்டு போயிருவான். இந்த மயிலுக்கு இன்பம் மேகக்கூட்டங்கள் சூழும் நேரம், அப்பதான் அப்படியே விரிச்சு ஆடும். இப்போ உள்ளத்திலே அம்மையை இருத்தி விட்டார்கள். பக்த சித்த கேஹி கனாகனா, பக்த சித்த கேஹி கனாகனா, அப்படி தெளிவாக பதித்த உள்ளத்திலே அவர்களுக்கு இன்பம் தரணும். எப்படி தர்றானா? மயிலுக்கு இன்பம் மேகம் போல இங்கே குளிர்ச்சியான மேகமாக வந்து கொடுத்துட்டு போயிடுறான். எவ்வளோ ஒரு அருமை பாருங்கள், பாருங்களேன், எவ்வளோ ஒரு அருமை. இது மட்டுமா? இன்பத்தை தருதல் மட்டுமா? இனி ஒரு உடல் கிடையாது. அப்போ அந்த உடல் இல்லை என்ற மாத்திரத்தில் குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே பின்னும் எய்துவரோ அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றார். அப்ப அம்பாள் எப்படி வருகிறாள் என்றால், யார் இவளை தியான பொருளாக கொண்டார்களோ அவர்களுக்கு மரணமில்லாத பெருவாழ்வை தருகிறாள். பவராண்ய குடாரிகா, அந்த பவம் என்ற அந்த ஒன்று மீண்டும் வராமல், குடாரியன்னா வெட்டி தீர்க்கிறது. பவராண்ய பவ ஆரண்ய குடாரிகா வெட்டி நீக்குவது போல, பவ நாசினி பவ ரோஹிணி, இத்தனையும் சகஸ்ரநாமாவில் இந்த பாடலுக்குரிய சகஸ்ரநாமம் இத்தனையும். அப்போ அப்படி ஒரு அம்மையை தியான பொருளாக கொண்டவர்களுக்கு மீண்டும் ஒரு உடல், உடல் எடுத்ததானே பிறவி, அதுதானே பவம் என்று சொல்லக்கூடியது. அந்த பவம் இங்கே இல்லாமல் அப்படியே வெட்டி வீழ்த்துவது போல பவ ரோஹிணியாக பவ நாச்சினியாக பவ ஆரண்ய குடாரிகாயாக வரும் அம்மை.
இந்த தேவியை, அம்மையை, பசுமையான ஷியாமலாவாக இருக்கும் அம்மையை, இறைவனோடு கூடி அந்த இறைவனோடு கூடிய அம்மையை தியானப் பொருளாக கொண்டு போவர்களுக்கு இந்த இம்மையில் எந்த துன்பமும் இல்லை, இனி ஒரு பிறவியும் இல்லை. இந்த பாட்டு 48வது பாட்டோடைய பயன் என்ன என்றால், இம்மையில் வரும் துன்பம் இல்லை, இனி ஒரு பிறவி என்பதும் இல்லை என்பதாக அழகாக சொல்லப்பட்டது. சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடி குன்றில் ஒன்றி படரும் பரிமள பச்சை கொடியை பதித்து நெஞ்சில் பதித்து யார் தியானிக்கிறார்களோ அவர்களுக்கு இடரும் தவிர்த்து, அதாவது இம்மையிலே வரக்கூடிய துன்பங்களெல்லாம் தவிர்த்து, இமை போது இருப்பார் பின்னும் எய்துவரோ குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே. இம்மையில் வரும் துன்பம் நீங்குகிறது, மீண்டும் வரக்கூடிய அந்த ஜனனம், மரணம் உண்டேல் ஜனனம் உண்டு, இங்கே மரணமில்லா பெருவாழ்வு எய்துவார்கள் என்று மிக அழகாக நமக்கு தந்திருக்கிறார் அபிராமி பட்டர் என்ற மாத்திரத்தில் இன்றைக்கு ஒரு அருமையான ஆடி மாத வெள்ளிக்கிழமை இந்த அம்மையை பற்றியதான தியானம், அது அம்மையை பற்றி தியான பொருளாக கொண்டு வந்து அவர் தியான பொருளாக்கினார், அதனால மேலான நிலையை அடைந்தார்கள். அதுபோல நாமும் இந்த அம்மையை தியான பொருளாக கொண்டு வந்து வெளியே கண்ட காட்சியை அப்படியே மனதிற்குள் பதித்து அந்த நினைவிலேயே இருந்தால் இந்த உலகத்திலே வாழும்போது எந்த துன்பமும் இல்லாமல் வாழலாம். இனி ஒரு பிறவி, இனி ஒரு ஜனனம் என்பதும் கிடையாது என்று சொல்லி அருமையான இதை சிந்திப்பதற்கு நமக்கு கொடுத்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் நன்றி கூறி இதுகாரும் கேட்டு மகிழ்ந்த அனைவரின் பொற்பாதம் பணிந்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். ஹர ஹர பார்வதீபதே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.